நீங்கள் இப்போ பார்க்குறது சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து வடக்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஆனைவாரி அருவி. அந்த அருவியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மழை காலங்களில் இந்த அருவியில் அற்புதமாக தண்ணி வரும். இது ஒரு அற்புதமான சுற்றுலாத்தலமாக நாங்கள் மாற்றி வச்சிருக்கிறோம்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல ஆனைவாரி ஃபால்ஸ்ல இருக்கோம். ஆத்தூருங்கிறது என்னோட சொந்த ஊரு. இது நான் பிறந்து வளர்ந்த பூமி. இங்க பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் இருக்கு. இது பேர் ஆனைவாரி ஃபால்ஸ்னு. ஒரு ஆணையே வந்தாலும் வாரி விழுந்து எழுகின்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய அருவி அப்படிங்கிற பேர் இது. இங்கெல்லாம் நாங்கள் குளிக்க போறோம். ஃபேமிலியோட தாராளமா நீங்க வரலாம். மழைக்காலங்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அங்க போட்டிங்லாம் இருக்கு. இப்போ நான் குளிக்க போறேன் பாருங்க.
ஆத்தூரின் தனி அடையாளமாக மாறியிருக்கும் இந்த ஆனைவாரி அருவிக்கு நீங்கள் இருசக்கர வாகனத்திலும் வரலாம், தனியாகவே பேருந்திலும் வரலாம். அந்த அளவுக்கு இங்கே வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
செம்மையா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஃபேமிலியோட. நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.